எனக்கு நடிக்க தெரியாது, ஐயாவுக்கு நடிக்க தெரியாது, நம்ம வேட்பாளருக்கு நடிக்க தெரியாது. உணர்வுபூர்வமாக நாங்கள் அரசியல் செய்கிறோம். நாங்க அரசியல் செய்யறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு. நீங்க முன்னேறணும். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு நீங்க என்ன தேர்வு பண்ணீங்க, பத்து ஆண்டுகளுக்கு முன்பு தேர்வு பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன நீங்க உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு பண்ணீங்க. ஐந்தாண்டு காலம் நான் போகாத கிராமம் கிடையாது. இந்த பகுதியில் எத்தனை முறை நான் வந்தேன், நான் எம்பியா வந்தேன், நான் சுத்தி சுத்தி வந்தேன். நான் இந்த பகுதியில வந்தப்போ நான் அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, ஓஹோ இவ்வளோ நீர் பாச திட்டங்கள் பிரச்சனை இருக்கிறதா. எப்படி எனக்கு தெரிஞ்சது? எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, நான் நன்றி சொல்ல ஓட்டு கேட்க வரப்போ விவசாயிகளிடம் நான் பேசி, விவசாயிகிட்டலாம் பேசி நீங்க என்ன பிரச்சனை கேட்டா, ஐயா எங்களுக்கு இந்த தூள்செட்டி ஏரி பிரச்சனை, ஜர்தலா புளிக்கரை காவாய் பிரச்சனை. அப்புறம் மறுபடியும் பேசி பார்த்தேன், ஐயோ ஐயா நீண்ட காலமா எங்களுக்கு எண்ணெய் புதூர் தும்பலி திட்டம் வேணும், இது அந்த பக்கத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஐயா எங்களுக்கு பஞ்சப்பள்ளி உபர்நீர் திட்டம் வேணும் ஐயா, இந்த பக்கத்துல தான் சின்னார் போகுது, சின்னாத்துல தடுப்பணை கட்டணும், மாரண்டடியில சின்ன தடுப்பணை ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் நான் கண்டறிஞ்சது. அமைச்சருக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது, அவருக்கு என்னன்னு கூட தெரியாது. கே பி அன்பழகனுக்கும் இந்த திட்டத்துக்கும் என்னன்னு கூட தெரியாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.